இடைவெளி விட்டு நிற்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
யார் மேலே காலில் போட்டுற போறாங்க. இங்க தள்ளி வாங்க, தள்ளி வாங்க,
ரெடியா? Ready? One two three. கைகள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம்.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
திறமைக்கு பரிசு. கைகள் வந்து நேராக இருக்கணும்.
ஏ தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, வா வீடியோ எடுக்க.
இப்போட்டினை தொடர்ந்து ஆண்களுக்கான செங்கல் தூக்கும் போட்டி. ஆங்காங்கே இருக்கும் பெரியவர்கள் இந்த போட்டினை கலந்து கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்போட்டினை கலந்து கொள்ளும் அனைவருக்கும் நிச்சய பரிசு உண்டு.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வாயா தம்பி, இங்கிட்டு வா, எடுத்துக்கிடுவோம். ஏ வழி விடுங்கடா, வீடியோ எடுக்காம. அவங்க
பெண்களுக்கான செங்கல் தூக்கும் போட்டி மிக அருமையாக நடந்து கொண்டே இருக்கிறது. ஆங்காங்கே இருக்கும் பெரியவர்கள் அனைவரும் இந்த போட்டினை கண்டு ரசிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கிட்டு வழி விடுங்க, வழி விடுங்க, அவங்க தான் சூப்பரா
இப்போட்டினை தொடர்ந்து பெரியவர்களுக்கான செங்கல் தூக்கும் போட்டி. பெரியவர்கள்
மட்டும்தான் இருக்கிறாங்க.
கணேசே, யாரு பஸ்ட்?
ரெண்டு பேரும் ரெண்டு.
கையை பொழையுதுல வைக்க முடியல. நானே எவ்வளவு
இப்போட்டி மிக அருமையாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஐயோ அவ்வளவுதான். சரி, ஃபர்ஸ்ட் அவங்க, செகண்ட்.